வாழும் யோகி டி.ஏ. கிருஷ்ணன் ஐயா, என்னுடைய யோகா குருநாதர் அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி உங்களிடம் ஒரு சில யோகாசன போஸ்களை செய்து காட்டிருக்கிறேன். இந்த பள்ளியில் இணைந்த நாள் முதல் மாணவர்களுக்கு யோகாவை முழுமையாக கற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அது முழுமை பெறவில்லை. யோகாவை முழுமையாக ஒரு நாள் பயிற்சி செய்ய வேண்டும் என்றாலே 2 மணி நேரங்கள் 3 மணி நேரங்கள் ஆகும். ஆகையால் அதை முழுமையாக செய்து காட்ட முடியவில்லை. இன்றும் நான் இன்று உலக சர்வதேச யோகா தினம் என்பதையே நான் மறந்துவிட்டேன். இல்லை என்றால் கட்டாயம் இதற்கான ஏற்பாடுகளோடு வந்திருப்பேன். இருந்தாலும் நிறைய யோகாசனங்கள் இருக்கிறது. அடிப்படையிலிருந்து கவுண்டர் போஸ்ட் என்பார்கள். நீங்கள் இடது பக்கம் பண்ணதை உடனே வலது பக்கம் பண்ணுகிறீர்கள் என்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எதிர் யோகாசனங்கள் செய்ய வேண்டும். நிறைய யோகாசனங்கள் இருக்கிறது. ஒரு நன்கு பயிற்சி பெற்ற யோகா மாஸ்டர்கள் மட்டுமே செய்யக்கூடிய பயிற்சி தான் சிரசாசனம் என்பது. சிரசாசனம் என்பது ராஜா போன்றது என்று கூறினார்கள். காரணம், நாம் பிறந்தது முதல் இறப்பு வரை நடக்கிறோம், சமதளமாக படுக்கிறோம். இந்த ரத்த ஓட்டம் என்பது தலைகீழாக செல்வதே கிடையாது. இப்படி ஒரே நிலையிலும் இந்த நிலையிலும் மட்டுமே ரத்த ஓட்டம் இருப்பதால் நம் தலை சார்ந்த, கண் சார்ந்த, வயிறு சார்ந்த உபாதைகள் அதிகமாக ஏற்படுகிறது. முடிந்தவரை இதை இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டாம். வீட்டிற்கு சென்றும் உடனடியாக செய்து பார்க்க வேண்டாம். ஏன்னா அதிக நேரம் இருந்தால் கண்களில் இருந்து ரத்தம் வெளிவர ஆரம்பித்துவிடும். சுவரின் துணையோடு முதலிலே ஆரம்பித்து செய்ய ஆரம்பிக்கலாம். சிரசாசனத்தில் பல விதங்கள் இருக்கிறது. இப்போதைக்கு நான் உணவு அருந்தி விட்டு வந்திருப்பதால் இப்போதைக்கு இந்த உடையில என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்து காட்டுகிறேன். அதே போல உணவு அருந்திய பின்பும் செய்யக்கூடிய ஒரே ஆசனம் வஜ்ராசனம். ஒண்ணுமே இல்லை, குழந்தைகள் மண்டியிட்டு உட்காருவார்கள். அதுபோல நான் வகுப்பறையிலே மாணவர்கள் கீழே உட்காரும் போது வஜ்ராசனத்திலே உட்கார வைக்க வேண்டும் என்று ஆசை. ஏற்கனவே மாணவன் கீழே இதை பற்றி அவனுக்கு தெரியாது என்பதால் நான் அதை அந்த பழக்கத்தை கொண்டு வராமல் விட்டுவிட்டேன். இல்லை என்றால் வஜ்ராசனம் என்பது எப்போதும் செய்யக்கூடியது. சாப்பிட்ட உடனே செய்யக்கூடிய ஒரே ஆசனம் வஜ்ராசனம் மட்டுமே தான். அந்த ஆசனத்துக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை, மண்டியிட்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். அதையும் சக்கராசனம் மற்றும் சிரசாசனம் முடிந்தவரை விரைவாக முடித்துக் கொள்கிறேன்.
சிரசாசனம் சார் வந்து செய்யறாங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவசரமாகவும் வேகமாகவும் செய்யணும்னு செஞ்சீங்கன்னா டீச்சர்ஸோட ஹெல்ப் இல்லாம செஞ்சா ரொம்ப கேர்ஃபுல்லா கவனத்தோட செய்யணும், சரிங்களா? இல்லைன்னா கழுத்து டிஸ்க் ப்ராப்ளம், முதுகு தலை கீழே கவிழுறது, அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். அவசரத்தோட செய்யக்கூடாது. இப்ப பாருங்க, ரெண்டு முட்டையும் அழகா காலில் பதிய வச்சிருக்காங்க. ரெண்டு காலோடும் அப்படியே இருந்து பொறுமையா வந்து கைகளை நல்லா பேலன்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா அழகா காலை நேரா ஆக்கி தூக்கி நிறுத்தியிருக்காங்க. அப்படியே நேரா நல்லா ஷார்ப்பா இருக்கு. கவனத்தோட அழகா கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். மெதுவா மூச்சு நல்லா உள்ளெழுத்து. அது வந்து சிரசாசனம். இது வந்து அடுத்த பத்மாசனம். அதாவது சிரசுலயே வந்து பத்மாசனம் செய்யறதுன்றது பெரிய விஷயம். இது நிறைய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அட்வான்ஸ் போஸ்டர்ஸா கொடுக்குறோம். நிறைய வந்து காம்படிஷன் ஓரியன்ட் ஆசனம். இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து இந்த நேரத்துல இதை செய்ய முடியாது, எப்படி சொல்லிக் கொடுக்க முடியலையே, நின்ற நிலையில சொல்லிக் கொடுக்கலாமே அப்படின்னு நினைச்சோம். அழகா உங்களோட ஆசிரியர் சூப்பரா செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பத்ம சிரசாசனம் நம்மளோட ஆசிரியர் அழகா வந்து செஞ்சு காட்டியிருக்காரு. சிரசாசனத்துல ஒரு வேற ஒரு வேரியேஷன். அப்படியே ஒரு நமஸ்காரம் கொடுங்க சார். காலில் ஒரு நமஸ்காரம் சிரசாசனத்துல. இதெல்லாம் வெவ்வேறு வேரியேஷன்ஸ். இது வந்து பிரெயினுக்கு, அதாவது தலை மூளை பகுதிக்கு ரத்த ஓட்டத்தை அதிகமா வந்து அதிகரிக்கக்கூடிய பயிற்சி. அதனால ஆசிரியரோட உதவியோட தான் ஆசனங்களை வந்து செய்யணும். ஒரு காலம் எவ்வளவு வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, பயங்கரமா இருந்துச்சு சார். அப்படியே பொறுமையா கொண்டு வாங்க சார். மூச்சு நல்லா உள்ளே இழுக்கலாம். செய்யும் பொழுது கவனம்ன்றது ரொம்ப அவசியம். அப்படியே முன்னோக்கி, எப்பவுமே பின்னாடி பல்ட்டி அடிக்கக்கூடாது. சார் வைக்கிற மாதிரி முன்னோக்கி காலை கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்கி தான் நம்ம வந்து நார்மல் ஆகணும். Okay, very good. இது பாருங்க, முட்டியை ஃபோல்டு பண்ணி கை கீழே இறக்கி கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய சல்யூட் பண்ணுங்க சாருக்கு. அப்படியே நல்ல மூச்சை உள்ளே இழுத்துக்கோங்க. Very good. நல்ல மூச்சை வெளியே விடுங்க நிதானமா. அப்படியே கைகளை தோள்பட்டையில கொண்டு வாங்க. வஜ்ராசனம். அப்படியே உட்காருங்க சார், ஒரே நிமிஷம் அப்படியே உட்காருங்க. கிடைமட்டமா உட்காந்துக்கோங்க. Okay, very good. இப்போ சாப்பிட்ட உடனே செய்யக்கூடிய ஒரே ஆசனம் வஜ்ராசனம் சொல்லியிருக்கோம் இல்லையா? 84 லட்சம் ஆசனங்கள்ல இது ஒண்ணுதான் சாப்பிட்டு செய்யலாம். எல்லாருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் டைஜஷன் இஷ்யூஸ், பேக் பெயின் இருக்கும், எல்லாரும் செய்யக்கூடிய. குழந்தைங்க வந்து இந்த சைல்டு போஸ், அதாவது பிறந்த குழந்தை 1 வயசு 2 வயசு 3 வயசு இருக்கிற குழந்தைலாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக் இந்த போஸ்டர்ல தான் உட்கார்ந்து விளையாடிட்டு இருப்பாங்க. உங்க தம்பியோ தங்கச்சியோ யாராச்சும் இருந்தாங்கன்னா பாருங்க, விளையாடுற பொருளை வச்சு விளையாடும் போது இப்படிதான் விளையாடிட்டு இருப்பாங்க. அடிக்கடி பசிக்கும், அம்மா உங்களுக்கு ஃபுட்டு கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்ப பாருங்க எப்படி உட்காரணும். அப்படியே திரும்பி காமிங்க சார். அப்படியே டேர்ன் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கால்களோட நெயில் இந்த மாதிரி ரெண்டும் கீழே தரையில இருக்கணும். ரெண்டு காலையும் ஒட்டி வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா நேரா சார் ஒட்டி வச்சுக்கலாம். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு அழகா பலகை மாதிரி, ஓகேங்களா? ஒரு இருப்பு, அதாவது ஒரு இருக்கையோட உட்கார்ந்து கை ரெண்டும் முட்டி பகுதியில நல்லா பிடிச்சிருக்கணும். அப்படியே முன்னோக்கி தலை நேரா இருக்கட்டும், கண்கள் மூடி இருக்கலாம். ஒரு அரை மணி நேரம் செஞ்சோன்னா மெடிடேட்டிவ் போஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். தியான நிலை, மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு உட்காரக்கூடிய நிலை இது. சரிங்களா? Very good sir, super, thank you sir. அழகா வந்து நம்மளோட ஆசிரியர் வந்து சிரசாசனத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க, செஞ்சிருக்காங்க. பக்காசனா செய்யறாங்க. பக்காசனா ஆர் பாதாசனா. ஓகேங்களா? இது வந்து ஹேண்ட் பேலன்ஸ் ஆசனா, அதாவது கைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசனம். இந்த ரெண்டு முக்கியம். நம்மளோட கை அண்டர் ஹார்ம்ஸ்குள்ள முட்டி போகும், கால் ரெண்டும் நல்லா பேக்வேர்டு நல்லா தூக்கி இருக்கும். அதே மாதிரி இது வந்து கைகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து காம்படிஷன், நம்மள வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு ஆசனங்கள் போட்டியெல்லாம் வைப்பாங்க. சரிங்களா? SDAT, school development authority of Tamil Nadu, அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டு அடுத்த டைம் வந்து போகலாம். சரிங்களா? அதுக்கெல்லாம் வந்து நம்ம காம்படிஷன்ல பக்க ஆசனாஸ்லாம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க செய்ய முடியாது அப்படின்னால எளிமையான ஆசனம் யோகா தினமும் செய்யணும்னு கொடுத்துருக்கோம். என்ன செய்யறீங்க? சக்கராசனம். அடுத்தது வீல் போஸ்டர், சக்கர ஆசனம். சக்கராசனத்தில் நிறைய வேரியேஷன்ஸ் உண்டு.
இந்த சக்கராசனா வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பேக் போன் சரியாக பெண்ட் ஆகாதவங்க படுத்துட்டு எழுந்துக்கோ, இல்லாட்டி வால் சப்போர்ட்டை வச்சு பண்ணலாம். சரி, இல்லாட்டி கயிறு. நான் இதுலேயும் பண்ணி காட்டுறேன், இதையும் பண்ணி காட்டுறேன்.
இதுவும் வந்து step by step wall support பண்றீங்களா சார்?
வால் வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்,
அதை க்ரால் பண்ணி கை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டே வந்து கேர்ஃபுல்லா கையை கீழே வைக்கணும். சரிங்களா? மூச்சை உள்ள இழுத்துட்டே அதே மாதிரி வால், இது மாதிரி கால் தூக்கக்கூடாது, காலை நல்லா பதிய வைக்கணும். பதிய வச்சு ரெண்டு காலும் விரியக்கூடாது. கால் விரல் கை விரல்கள்லாம் நேரா இருக்கணும். மூச்சை நல்லா வெளியே விட்டு இது வந்து அப்படியே இறங்க ஏற முடியல திரும்பவும் இல்லைங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்தா முன்னாடி குனியணும். அதுதான் வந்து பேக்வேர்ட் போனோம்னா ஃபார்வர்ட் போகணும். இப்போ சார் வந்து வால் சப்போர்ட்ல பண்ணாங்க இல்லையா, அது கரெக்டு. காலை ரொம்ப ஓப்பன் பண்ணக்கூடாது, ஒரு ஹாஃப் ஃபீட்டு. இப்ப பாருங்க, காலுக்கு இடையில கேப் இருங்க சார். கேப் வைக்கணும், இது ஒண்ணு சேர்த்து வைக்கக்கூடாது. காலுக்கு இடையில ஒரு அரை இடைவெளி மீட்டர் இடைவெளி இருக்கணும். நல்லா இந்த ரெண்டு முட்டியும் நல்லா ஸ்ட்ரைட் கொண்டு போகணும். நம்மளோட டம்மி வயிறு வந்து நல்லா கொண்டு போகணும். இது பாருங்க அடுத்த ஸ்டேஜ். ஓகேங்களா? சக்கராசனத்துல வேறொரு வேரியேஷன். இதுல அடுத்த சக்கராசனாவும் கொண்டு ஒரு காலை மேல தூக்கி காமிச்சோம்னா இது அடுத்த சக்கராசனம். ஓகேங்களா? காலை நல்லா ஷார்ப்பா வச்சு பொறுமையா எழுந்து கீழே படுத்து முன்னாடி குனிங்க. பச்சி முக்காசனம் செய்யலாம். ஓகே, யோக முத்ரா செய்யுங்க. முன்னாடி ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுங்க. சசங்க ஆசனம் செய்யலாம்.
பின்னாடி வளைஞ்சோம்னா முன்னோக்கி குனிஞ்சு செய்யக்கூடிய ஆசனங்களை செய்யணும். சரிங்களா? சூப்பரா செஞ்சிருக்காங்க. இது வீல் போஸ்டர். ஓகே, முழுசா வந்து சக்கரை மாதிரி இருக்கக்கூடிய ஆசனம்.
ஃபோன் என்னமோ சொல்லுது, சூடாயிடுச்சா? சூடாயிடுச்சா சார்?
பேக்குக்கெல்லாம் வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும், தலைக்குமே கிடைக்கும்.
ஹீட் ஆயிருக்கு.
சரிங்களா? Okay, very good.
இன்னும் ஆசனங்கள் நிறைய இருக்குது. ஏற்கனவே நேரம் அதிகமான காரணத்தால் இதன் பிறகு ஏதேனும் வாய்ப்பு கிடைத்தால் கட்டாயம் உங்களுக்கு யோகாசனம் செய்வதற்கான உணவு முறை என்னென்ன, சமைக்காத உணவு முறைகள் என்னென்ன இருக்கிறது, அந்த உணவு முறைகள் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன என்பதையெல்லாம் ஏதேனும் வாய்ப்பு கிடைத்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த யோகாசனத்தை கற்றுக் கொடுத்த மற்றும் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்டில் என்னுடைய பெயரை பதிய வைத்த என்னுடைய யோகா குரு வாழும் கலைஞர் வாழும் யோகி டி.ஏ. கிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் மற்ற ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் யோகா பயிற்றுநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாணவ செல்வங்களே, பாருங்க, நம்மகிட்டயும் ஒரு சிறந்த யோகா நிபுணர் இருக்காரு. இதே மாதிரிதான் நம்மகிட்ட நல்ல திறமை உள்ள ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம பயன்படுத்திக்கணும். இருக்கும் பொழுதே அவங்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து அவர்களை பயன்படுத்திக்கணும். சார் சொல்லியிருந்தார், சார் நானும் செய்யறேன்.